வந்து கொஞ்சம் பேர் இதை பார்த்திருப்பீங்க. இதுல என்ன விசேஷங்கிறது மட்டும்தான் இப்ப உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இதுல ருத்ராட்ச விருட்சகம் இருக்கு, கோமதி விருட்சகம் இருக்கு, ஸ்டோன் விருட்சகம் இருக்கு. இப்படி மூன்று விதமா இந்த கற்ப விருட்சகம் இருக்கு. இப்ப இது என்ன பயன்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்மறை சக்திகளை வெளியேற்றுறது, எதிர்மறை சக்தி நம்ம கிட்ட வராம பாதுகாக்கக்கூடிய ஒரு ருத்ராட்சம் அப்படிங்கிறது. இது கோமதி வந்து இதுல நூத்தி எட்டு நாப்பத்தி எட்டு இந்த மாதிரியான ஒரு எண்ணிக்கையின் பேர்ல தான் இதை வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு மரம் அப்படிங்கும் போது என்ன, அது வந்து அதனுடைய தன்மை நம்மளுக்கு நல்ல ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. ஒரு மரம் என்றால் நல்ல ஆக்சிஜனை கொடுத்து நம்மளுடைய கெட்ட உங்களுடைய நைட்ரஜனை அதை எடுத்துக்குது இல்லைங்களா? அப்ப இந்த ஆக்சிஜன் லெவல் நம்மளுக்கு அதிகமாச்சு அப்படின்னா சுவாசங்கள் நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஒரு ஆக்டிவ் கொடுக்கும், ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். அப்ப இந்த கோமதி சக்கரம்ங்கிறது ஒண்ணு இருந்தாலே பவர்னு நான் சொல்லியிருப்பேன். அப்ப இந்த நூத்தி எட்டு கோமதி சக்கரத்துல ஒரு ஒரு ட்ரீ இருக்கு அப்படின்னா இது ரொம்ப விசேஷம். அப்ப இந்த ட்ரீ என்ன பயன்பாடு அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போது, ஒரு கடைக்குள்ள நுழையும் போது, ஒரு கம்பெனிக்குள்ள நுழையும் போது இதை பார்க்கும் போது அவங்களுடைய எதிர்மறை சக்தியை நல்ல பாசிட்டிவா ஆக்கிடும். அவங்க ஒரு கண்ணோட்டத்தை மாற்றி அமைச்சு நம்மளுக்கு அதை நல்ல விதமாகவே இது உள்ள வாங்கி அதை இது பண்ணி வச்சுக்கும். அப்ப இதுல பெருமாள் வாசம், அப்ப பெருமாள் வாசங்கள் செய்யக்கூடிய இந்த கோமதி சக்கரத்துல இருக்கக்கூடிய இந்த ட்ரீ உங்களுக்கு செல்வ வளம், தொழில் வளம், ஆரோக்கிய வளம். தினமும் பாத்தீங்கன்னா இது ஆரோக்கிய வளம். இதோட வளர்ச்சி நம்ம சொல்ற இது என்ன வளரவா போகுது அப்படின்னா கண்டிப்பா இதோடைய வளர்ச்சி ரொம்ப. இதுல ஒவ்வொரு கோமதி சக்கரத்திலையும் நம்மளுடைய சுவாசம் இருக்கு. டே பை டே இருக்கக்கூடிய வாஸ்து நிலை மெயினா சொல்லப்போனா இது வாஸ்து வந்து நல்ல விதமா ஆக்கிடும். இந்த இடத்துல வாஸ்து சரியில்லை, குறைபாடு அப்படின்னா இது சரி செஞ்சிடும். அப்ப இது ஒவ்வொரு வீட்டிலையும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். புரியுதுங்களா? இதையும் நீங்க உங்களுடைய எல்லா இடத்துலயும் நீங்க எங்க தொழில் செய்றீங்க, ரொம்ப முக்கியமா இதை நீங்க வாங்கி வைக்கிறதுல முக்கிய ஒரு பங்கு இருக்குது. இதை நீங்க எங்க கிடைச்சாலும் வாங்கிக்கலாம்.
இது வந்து நம்ம வந்து கோமதி சக்கரமாவும் பயன்படுத்தலாம்.
ருத்ராட்சம் இருக்கு, ஸ்டோன் இருக்கு. எங்க எங்க இப்ப எங்கிட்டே ஸ்டோனு எல்லா விதத்துலயும் இருக்கு. அதுல கோமதி சக்கரம் ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷம்.
இது வந்து அப்படியே நிறைய ம- சில இதெல்லாம் வந்து நிறைய பண்டல் பண்டலா கூட இது
நிறைய இதுல வந்து ஆயிரத்தி எட்டு சோ இது இருக்கு, சோழிலையும் இருக்கு, நம்ம சோழிலையும் இருக்கு, எல்லா விதத்துலயும் இருக்கு.
ஓகே.
மெயின் சோழிலையும் வாங்கிக்கலாம். உங்க ருத்ராட்ச உங்களுக்கு எந்த மாதிரி கிடைக்குது எல்லாமே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம். கோமதிங்கிறது துவாரகா நதியின் துணை நதி கோமதி. கோமதி நதியில கிடைக்கக்கூடியது. துவாரகா நதியில தான் நம்ம கிருஷ்ணர் பிறந்தாரு. அப்ப கிருஷ்ணர் வந்து பயங்கர மாயை. அப்ப நம்ம இந்த வீட்டுக்குள்ள மாயை சக்தியை உண்டு பண்ணும்,
இது வந்து கோமதி சக்கரத்தை வந்து வச்சு நம்ம பயன்படுத்தினா என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத வந்து மேடம் வந்து ட்ரீட்.
வாஸ்து குறைபாடை நீக்கிவிடும்.
வாஸ்து குறைபாடு ஏதாச்சும் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த கோமதி சக்கரம் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நேயர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Okay madam.